ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள விருப்பாச்சி தலையூற்று அருவி அருகே திருநல்காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பிகைக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள விருப்பாச்சி கிராமம் தலையூற்று அருவி அருகே பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த திருநல்காசி விஸ்வநாதர் நாக விசாலாட்சி அம்பிகை கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு தேவர்களுக்கும் ரிஷிமார்களுக்கும் கருப்பணசாமி, சப்தகன்னிமார்கள், எல்லம்மாள், கங்காதேவி, பைரவர், வனதுர்க்கை, தாடக நாச்சியம்மன், பதினெட்டு சித்தர்கள், மகாரிஷிகளுக்கும் மற்றும் பரிவாத பரிவார தெய்வங்களுக்கும் தலையூற்று அருவி புனித நீர் கொண்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. சிறப்பு யாக ஹோமம் நடத்தப்பட்டது. பின்னர் திரு நல்காசி விஸ்வநாதர் நாக விசாலாட்சி அம்பிகை உற்சாவமூர்த்திகளுக்கு மலர் அலங்காரம் செய்து கோவில் முத்து பூப்பல்லாக்கில் வைத்து திருக்கல்யாணம் நடைபெற்றது. நாதஸ்வரம் மேள கச்சேரியுடன் தங்கத்தாலி, பட்டு வேட்டி, பட்டு துண்டு, ஒம்பது வகை தட்டு வரிசைகளை பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு வந்தனர். பின்னர் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு திருமண விருந்தாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆதி நல்காசி சிவன் அறக்கட்டளை தலைவர் ஆறுமுகம், செயலாளர் நாகராஜ், பொருளாளர் சங்கர், துணைத் தலைவர் நாராயணன் ஆகியோர் முன்னிலையில் நிர்வாகஸ்தர்கள் செய்து இருந்தனர்.